ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன செய்யலான்னு யோசிக்கிறீங்களா? இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 பல் பூண்டு, கொஞ்சம் மீல் மேக்கரை தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சு பிழிஞ்சி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் பூண்டையும் இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். இப்போ இதுலேயே நான் வெங்காயம் வதங்கும் போதே அந்த ஹீட்லேயே சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துடலாம். ஒரு 2 வாட்டி திருப்பி விட்டுட்டு இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். இந்த மிளகாத்தூள் வாசனை லைட்டாக போனால் போதும். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி அதை உடனேவும் நம்ம கலரக்கூடாது, அப்படியே விட்டுறணும். நம்மளுக்கு ஆம்லேட் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை பீஸ் போட்டுக்கலாம். பார்த்திங்களா, முட்டையை உடனே கலர்னோம்னா பொடி மாசம் ஆகிடும். இது வந்து ஆம்லேட்டை வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டால் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. இப்போ இது எல்லாம் நல்லா மசாலா நல்லா கோட் ஆகிடுச்சி. இந்த முட்டை கூட முட்டையும் வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம இந்த மீல் மேக்கரை ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் வேக வைக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ மீல் மேக்கரில் உப்பு ஏறிடும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மீல் மேக்கரையும் இது கூடவே கொட்டி கலரி இந்த மசாலா அந்த மீல் மேக்கரில் எல்லா இடமும் படுற மாதிரி கலரி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து மிளகுத்தூளும் இந்த கரம் மசாலா இருக்கு இல்லையா, அது இல்லை சிக்கன் குழம்பு மசாலா, இல்லை பிரியாணி மசாலா, எந்த மசாலா இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு மசாலா போட்டுட்டு இதுக்கு மேலேயே உடனே நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்து எல்லாம் நல்லா எல்லா பக்கமும் அந்த சாதம் கலர் மாறுற மாதிரி நம்ம கலரி விட்டுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், ஆப்ஷனல். இஷ்டப்படுறவங்க விருப்பப்படுறவங்க சேர்த்துக்குங்க. இன்னும் டேஸ்ட்டும் வாசனையும் கூடுதலாக இருக்கும். சாப்பிட்டு இதை வந்து கலரிட்டு கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுபடியும் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இதை நல்லா எல்லா பக்கமும் கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு சாதம் அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு கட்டி அனுப்பிடலாம் வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.